பிரபல யூடியூபரான பிஜிலி ரமேஷ் அவர்கள் தற்பொழுது காலமாகியுள்ளார். இந்த ஒரு செய்தி திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. யூடியூப் மூலம் ஃபேமஸ் ஆகி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கிய நடிகர் தான் பிஜிலி ரமேஷ். இவர் தற்பொழுது உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். யூடியூபில் தற்பொழுது மிகவும் பிரபலமாக இருப்பவர் விஜே சித்து. அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் செய்த பிராங்க் வீடியோக்கள் மிகவும் ஃபேமஸ் ஆனது. அந்த பிராங்க் வீடியோக்களில் முக்கிய பங்காற்றியவர் தான் பிஜிலி ரமேஷ். அந்த பிராங்க் வீடியோ மூலம் பிரபலமான அவருக்கு சினிமாவிலும் படிப்படியாக நடிக்க சான்ஸ் கிடைத்தது. அதை ஏற்று ஹிப்ஹாப் ஆதியின் நட்பே துணை படம் மூலம் நடிகராக அறிமுகமானார் பிஜிலி ரமேஷ். இதையடுத்து ஜோதிகாவின் பொன்மகள் வந்தால், அமலாபாலுடன் ஆடை போன்ற படங்களில் நடித்த இவர் பின்னர் சின்னத்திரையில் ட்ரெண்டிங்காக இருக்கும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் முதலாவது சீசனில் கோமாளியாக களமிறங்கினார். இவரை வைத்து பாலா மற்றும் புகழ் இருவரும் செய்த காமெடி அட்ராசிட்டிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. முதல் சீசனோடு ஆள் அட்ரஸே தெரியாமல் காணாமல் போனார் பிஜிலி ரமேஷ். அதன் பின்னர் சினிமாவிலும் அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அவருடைய குடிப்பழக்கம்தான் எனவும் கூறப்படுகிறது. போதைக்கு அடிமையானதால் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததோடு உடல் நலனும் பாதிக்கப்பட்டது. அண்மையில் சிகிச்சைக்கு கூட பணமின்றி தவித்து வருவதாக யூடியூபில் கண்ணீர் மல்க பேட்டி அளித்திருந்தார் பிஜிலி ரமேஷ். இந்நிலையில் இன்று அதிகாலை உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது மரணம் திரையுலகினர் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய இறுதி சடங்குக்கு இன்று மாலை 5 மணிக்கு எம்ஜிஆர் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறவுள்ளது. பிஜிலி ரமேஷ் மறைவுக்கு ரசிகர்கள் பலரும் சமூக வலைத்தளம் வாயிலாக இரங்கலும் தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற செய்திகளை மேலும் மேலும் தெரிஞ்சுக்க நம்ம Asianet News Tamil சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கோங்க.